Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக தோழர் மகிழன் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், பரம்பொருள் மகாவிஷ்ணு அப்படிங்கிற ஒரு தன்னைத்தானே கடவுளினுடைய அவதாரம் என்று அறிவித்துக் கொண்ட நபர், போன பிறவியில தப்பு பண்ணியிருப்ப, அதனாலதான் இந்த பிறவியில வந்து மாற்றுத்திறனாளியே பிறந்திருக்க, ஊனமுற்று பிறந்திருக்க அப்படின்னு ஒரு அரசு பள்ளியில மாணவிகளுக்கு மத்தியில ஒரு மோட்டிவேஷனல் உரை நிகழ்த்த வந்தேன் அப்படின்ற பேர்ல ஒரு ஆன்மீக, அது ஆன்மீகம் கூட சொல்லக்கூடாது, ஒரு கேவலமான ஒரு உரையை நிகழ்த்தி இருக்கிறாரு. அந்த நபருக்கு கூட அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சர் அவர்களுக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகளும் வருது. இப்போ இதை குறித்து என்ன நினைக்கிறீங்க?
அவர் வந்து ஒரு அவரை பத்தின ஒரு சில தகவல்கள் வந்திருக்கு. அதை நம்ம வந்து பார்க்கணும்னு நினைக்கிறேன். அவர் வந்து எவ்வளவு பெரிய அறிஞர் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். அவர் வந்து முதல்ல ஒரு ஸ்டாண்டப் காமெடியை நான் ஆகணும்னு முயற்சி பண்ணியிருக்கிற ஒரு வீடியோ, ஒரு காணொலி வந்து வெளியே வந்திருக்கு. அது இல்லாம அவர் வந்து 10வது தான் படிச்சிருக்காரு. சித்த மருத்துவம் படித்திருப்பதாக கூறி காயகல்ப லேகியம் விற்பனை செய்து கொண்டிருந்தார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து. என்னென்ன வேலை பார்த்துட்டாங்க. மகாவிஷ்ணு தயாரித்துள்ள நான் செய்த குறும்பு என்ற திரைப்படத்துல இந்த மாதம் இறுதியில் வெளிவருதான். அவர் படத்துல வேற நடிச்சிருக்காரு போல.
ஆமா, அவரே தயாரிச்சு.
தான் பெரும் அவரே தயாரிச்சு நித்யானந்தா, அடுத்த நித்யானந்தாவை உருவாவதற்கான ஒரு முயற்சியில அவர் ஈடுபட்டு இருக்காரு.
ம்.
தான் பெருமாளின் அவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதுதான் வந்து அவருடைய தகுதி. அவர் வந்து தன்னை கடவுளா சொல்லுகிறாரு. அதை வந்து பிரபகண்டா பண்ணி அவர் ஒரு பெரிய ரசிகர் பட்டாளத்தை உருவாக்குறாரு. ஆன்மீக சொற்பொழிவுங்கிற பேர்ல பள்ளிகள்ல கல்லூரிகள்ல எல்லாம் போய் பேசுறாரு. இதுதான் வந்து அவருடைய அடையாளம். அப்போ நான் சொன்ன மாதிரி நித்யானந்தாவாக முயற்சி பண்றாரு.
ம்.
நித்யானந்தா என்ன பண்ணாரு? நித்யானந்தாவுக்கு இப்போ அவருடைய நிலைமை என்ன?
ம்.
நித்யானந்தா ஆயிரக்கணக்கான இளம் பிள்ளைகளை, அண்டரேஜ் பீப்புள், ஒரு வெறுமனே வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு இருவரும் ஒத்துக்கொண்டு வைத்துக்கொண்ட உறவு முறைகள் அல்ல. அண்டரேஜில் இருக்கிற பெண்களை வந்து குழந்தைகளைன்னு சொல்லணும். அண்டரேஜ் இருக்கிற குழந்தைகள் கூட வந்து பாலியல் தொடர்பு வச்சிருக்காரு அப்படின்னா அவர்களுடைய பெற்றோர்கள், பல பெற்றோர்கள் குற்றச்சாட்டு வச்சாங்க. பல பிள்ளைகளை வந்து மீட்டு கொண்டு போனாங்க. அவருடைய காணொலிகள் சிடி வெளியாகி பல காட்சிகள் வெளிப்படையாக வந்தது. அதற்கு பின்பு அவர் இந்த நாட்டை விட்டு ஓடி ஒளிந்து எங்கேயோ போய் இருந்து கொண்டிருந்தார். அவரை இன்றைக்கும் அவர் வந்து இந்திய நாட்டுக்குள்ள வந்தா கைது செய்யப்படுவார். அப்படிப்பட்ட ஒரு குற்றவாளியாக நித்யானந்தா இருக்கிறார். அது மட்டும் இல்ல, அவர் மேல பல சொத்து குவிப்பு வழக்கு இருக்கு, நிறைய சொத்துக்களை ஆட்டையை போட்ட வழக்கு இருக்கு.
அதாவது இப்ப நம்ம இடி எல்லாம் போட்டிருக்காங்களா வழக்கு, அதிகப்படியான சொத்து வைத்திருக்கிறார் அந்த பட்டியலையும் அவர் இருக்கிறார். அதெல்லாம் வந்து வரம்புக்கு மீறி சொத்து சேர்த்த வழக்கு, அந்த மாதிரியான பல வழக்குகள் அவர் மேல இருக்கு. அப்படிதான் வந்து அவர் இன்றைக்கு இந்திய நாட்டை விட்டு வெளியேறி வெளியே எங்கேயோ வந்து ஆன்மீக சொற்பொழிவை ஆன்லைன்ல நடத்திட்டு இருக்கிறார். இதுதான் வந்து அவருடைய ஒரு பாலியல் குற்றவாளி, மோசடி குற்றவாளி, இப்படிதான் அவருடைய அடையாளம் இப்படிதான் இருக்கு. அது போன்ற ஒரு நபராக மாறுவதற்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு இந்த ஆன்மீக ஆசாமி. அந்த ஆசாமி பள்ளிக்கூடத்துல வந்து மாணவர்கள் மத்தியில பேசுறாரு.
ம்.
அது வந்து நீங்க சொன்ன மாதிரி ஒரு அப்பட்டமான பேச்சு, அறிவியலுக்கு புறம்பான பேச்சு. நீங்க வந்து போன ஜென்மத்துல பண்ண பாவ புண்ணியம் தான் இந்த ஜென்மத்துல நீங்க பணக்காரனா இருக்கிறதும், ஏழையா இருக்கிறதும், குருடனா இருக்கிறதும், திருடனா இருக்கிறதும் அப்படின்னு பேசுறது. அதாவது ஒரு மாற்றுத்திறனாளி எந்திரிச்சு கேள்வி கேட்கிறாரு. சரி, அவருக்கு அவர் நிலையிலிருந்து அவருக்கு ஒரு உரிய மரியாதை கொடுத்து அவருக்கு புரிய வைக்கணும் அப்படின்லாம் அவர் நினைக்கல. அவர் வந்து திரும்ப கத்துறாரு, கத்தி கூச்சல் போடுறாரு, நீ வெளியில போன்றாரு. நான் என்ன நீ ஒண்ணு நீ என்னை கூப்பிடாம இருக்கணும், என்னை பத்தி தெரிஞ்சுட்டு நீ கூப்பிட்டுட்டு என்னை கூப்பிட்டுட்டு பேசாதன்னு சொல்றது நியாயம் இல்லை, நான் பேசதான் செய்வேன் அப்படின்னு அங்க வந்து ஆர்கியூ பண்றாரு.
ம்.
ஒரு மாற்றுத்திறனாளிங்கிறது கூட அவர் கணக்கில் எடுத்துக்கொள்ளாம அப்படி பேசுறாரு. அது வந்து எவ்வளவு மோசமான ஒரு செயல், ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு செயலை அவர் வந்து மாணவர்கள் மத்தியில செய்து காட்டுறாரு. அப்படி ஒரு எக்ஸாம்பிளான ஒரு பேச்சை தான் அந்த ஆசிரியர்கள் வந்து மாணவர்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. அதற்கு பிரதிபலனா தான் ஆசிரியர்கள் வந்து இன்னைக்கு பணியிடை மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் இது வந்து தொடர்ச்சியா இது நடந்திருக்கு. இன்னைக்கு வெளியில தெரிஞ்சதுனால அந்த நடவடிக்கை இருந்திருக்கு. ஆனா இது தொடர்ச்சியா நடந்திருக்குல்ல, பல பல பள்ளிகள்ல இவர் பேசியிருக்காருல்ல. இது இப்போ கூட நம்ம அவங்க நிறைய முகநூல்கள்ல வெளியில இடுறாங்க, இதற்கு முன்பு எந்த பள்ளியில அவர் பேசினார் அப்படிங்கிறதெல்லாம் வெளியில விட்டுட்டு இருக்காங்க. இப்ப இதற்கு முன்னாடி பேசுனதுக்கெல்லாம் நீங்க என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க?
ம்.
இப்போ வந்து அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள்லாம் பள்ளிக்கல்வித்துறை கொடுக்குது. ஆனால் இது ஏன் வந்து முன்கூட்டியே இதை தடுக்க முயற்சி பண்ணல? ஏன் வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய திட்டம் உங்களுக்கு தெரியாதா? நாம தொடர்ந்து இதை பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம், தொடர்ந்து கிராமங்கள் தோறும் இதை பேசிட்டு இருக்கோம்.
ம்.
ஏன் தமிழக அரசு இதுல வந்து ஒரு கராரான நிலைமையை எடுக்கல? பள்ளிக்கல்வித்துறை தொடர்ந்து ஏன் இதை வந்து அனுமதிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, இவங்களுக்கு வந்து இந்த இந்துத்துவத்தை எதிர்ப்பதுல ஒரு தொய்வு ஏற்பட்டிருக்கு. பெரியார் காலத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் தீக்க அப்படிங்கிற ஒரு பேர், தீ அப்படிங்கிற அந்த சொல்லுக்கு பின்னாடி, திராவிடம் என்கிற அந்த சொல்லுக்கு பின்னாடி இருக்கிற இந்த மூட நம்பிக்கை எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு, இந்துத்துவ எதிர்ப்பு, இதையெல்லாம் வந்து இன்றைக்கு பின்வாங்கி இருக்கிறாங்க. இந்த குறிப்பா இந்த கடந்த 10 ஆண்டுகள்ல ஏடிஎம்கே தொடர்ந்து ஆட்சியில் இருந்தப்போ இவங்களால ஆட்சிக்கு வர முடியாதுங்கிற நிலைமையில இதை பின்வாங்கி இருக்கிறாங்களா? அல்லது 10 ஆண்டுகள் பிஜேபி இந்தியாவில் ஆட்சி அமைத்ததுக்கு பிறகு அவர்களுடைய செல்வாக்கு அதிகரித்திருக்கிறது, மோடியினுடைய செல்வாக்கு மிகப்பெரிய அளவுக்கு உயர்ந்திருக்கிறது அப்படிங்கிறதை இவங்க எடுத்துக்காட்டா எடுத்திருக்கிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் இரண்டும் தவறான ஒரு எடுத்துக்காட்டு. தமிழ்நாட்டு மக்கள் எப்போதும் வந்து திராவிடத்துக்கு ஆதரவானவர்கள். திராவிடம் என்றால் இந்த ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிரானதுதான் திராவிடம் அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் நன்கு புரிந்திருக்கிறாங்க.
ம்.
அதனை திமுக சரியாக முன்னெடுத்தாலே இந்த சனாதனவாதிகளுக்கு சரியான எதிர்ப்பை காட்ட முடியும். ஆனால் அதை தவிர்த்து இவங்க இந்துத்துவத்துக்கு ஆதரவாக செயல்படுகிற ஒரு நிலைமை தான் இன்றைக்கு வந்து இப்படியான ஒரு ஒரு மோசமான ஒரு நிலைமைக்கு இன்றைக்கு போயிருக்கு. அது வந்து மிக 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 கண்டிக்கத்தக்கது. இதை சரி செய்கிற இடத்தில் மிக தீவிரமாக பணி செய்ய வேண்டியது திமுகவினுடைய கடமை. இதனால் வந்து இந்து மக்கள் பாதிக்கப்படுவாங்க, இந்துக்களுடைய ஓட்டு கிடைக்காம போகும் அப்படின்னு நினைக்காம இத அறிவியல் பூர்வமாக அணுகணும். மாணவர்கள் மத்தியிலே இது போன்ற பேச்சுக்களை பேசுவதை எப்படி வந்து அவர்களுடைய எதிர்காலத்தை பாதிக்கிற ஒரு விஷயமா மாறும். அவங்க படிக்கிறது ஒன்னா இருக்கு, நீங்க சொல்லிக் கொடுக்கறது ஒன்னா இருக்கு. ஆன்மீகத்தை நீங்க வெளியில வந்து கத்துக் கொடுங்க. 18 வயசுக்கு மேல நீங்க எங்க வேணாலும் கத்துக் கொடுங்க. அவன் வந்து சுயமா சிந்திக்கிற ஒரு திறன் பெற்றவனாக கற்றுக் கொடுங்க. இப்ப போய் நீ சுயமா சிந்தி, இந்த புத்தகம்லாம் ஒண்ணும் இல்ல, உன் படிப்புலாம் ஒண்ணும் இல்ல, 12ஆம் வகுப்பு வரைக்கும் நீ படிக்கிறதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கல்லூரிகள்ல நீ வந்து இந்த இந்த வெறும் வெறும் படிப்பு, வெறும் வேலைகளுக்காக படிக்கிறது, வெறும் ஒரு துறை சார்ந்து படிக்கிறதுலாம் படிப்பு இல்ல அப்படின்னு பேசுறது வந்து ஒரு அபத்தமான ஒரு வாதம்.
ம்.
இதையெல்லாம் வந்து பள்ளிக்குள்ள அனுமதிக்கவே கூடாது அப்படிங்கிறதான் வந்து இன்னைக்கு முக்கியமா நாம சொல்ல வேண்டிய கருத்து.
கண்டிப்பா தோழர். இப்போ ஹெச் ராஜா இந்த நபருக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. பள்ளிகள்ல வந்து ஆன்மீக சொற்பொழிவுகள்லாம் இருக்கணும், அதுக்கெல்லாம் வந்து நீங்க தலையிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. தொடர்ந்து அரசு பள்ளி, தமிழ்நாடு கல்வி, ஆளுநர் ஒரு பக்கம் வாரி தூத்தி போய்கிட்டு இருக்கிறாரு. கல்வி சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, பாடநூல் சரியில்லை, அது சரியில்லைன்னு. இன்னொரு புறம் அண்ணாமலை இப்ப லண்டன் போயிட்டாப்புல, இப்ப ஹெச் ராஜா வந்திருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி ஆன்மீகம் அப்படிங்கிற போர்வையில பாஜக ஆர்எஸ்எஸ் வந்து ஏற்கனவே நம்ம ஆதீனங்கள் எல்லாம் கைக்குள்ள வச்சுட்டு என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதுக்கு பின்னணியில இவ்வளவு பெரிய மோசடி விஷயங்கள்ல இவங்க ஈடுபட ஆரம்பிக்கிறதுக்கு கவுண்டர் பண்ணணும்னா நம்ம அதை கையில் எடுக்கணும்னு திமுக முயற்சி செய்தா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த RSS திட்டமே என்னன்னா, அவங்க கிராமங்கள் தோறும் படிப்பறிவு இல்லாத அந்த சின்ன சின்ன கிராமங்கள்ல அவங்க வந்து சேவகர்களை அனுப்பி அவங்க வந்து அங்க இந்த மக்கள் சார்ந்து பேசுறது மாதிரி பேசி இந்த சனாதன கருத்துக்களே அவங்கள்ட்ட விதைப்பாங்க. இது அறியாத மக்கள், தெரியாத மக்கள் அதை பின்பற்றுகிற ஒரு நிலைமை வந்து ஒரு நீண்ட கால போக்குல உருவாகிடும். அதுதான் அவங்களுடைய அடிப்படை விஷயமா இருக்கும். இப்போ வந்து எல்லோரும் படிக்கிற ஒரு காலகட்டம் வந்திருக்கு. எல்லா துறைகள்லையும் எல்லா ஜாதியினரும் உட்புகிற ஒரு உரிமைக்கான போராட்டம் இன்றைக்கு வந்து வலுத்து கொண்டிருக்கிறது. கிராமங்கள்ல இருக்கிற மாணவர்கள் கூட வெளியூர்கள்ல வந்து படிக்கிற ஒரு நிலைமை வந்து இன்னைக்கு மாறிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல குறிப்பா பார்த்தோம்னா, தமிழ்நாட்டுல இன்றைக்கு கல்வி அறிவு பெறாத மாணவர்களே இல்லை. கல்லூரிகளுக்கு செல்லுகிற மாணவர்கள் எண்ணிக்கை அதிகம். 12ஆம் வகுப்பு கல்வியை முடித்து கல்லூரிக்கு செல்லுகிற மாணவர்கள் எண்ணிக்கை அதிகமாயிருக்கு. பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிருக்கு. இதுதான் வந்து தமிழ்நாட்டினுடைய கல்வி அறிவுடைய குறியீடு. அது இல்லாம இந்த ஆளுநர் சொல்றதெல்லாம் அப்பட்டமான பொய். அவருடைய இன்ட்ரெஸ்டுக்கு சனாதன கல்வி இங்க இல்லை அப்படிங்கிறதான் அவருடைய கொதிப்பு. அப்படி இருக்கிற சூழல்ல இவங்க வந்து 100 ஆண்டுகளை நிறைவு செய்கிற நேரத்துல தொடர்ந்து சனாதன இந்து அப்படிங்கிற இந்த தேர்தல்ல வாக்காக சரி அல்லது மற்ற இவர்களை காரியங்களை சாதித்துக் கொள்வது, சனாதன இந்தியாவை உருவாக்குவதற்கான இந்த போக்கிலையும் சரி ஒரு தடைக்கல்லாக இந்த கல்வி வந்து உருவாகுது. ஒரு ஜனநாயகப்படுத்துகின்ற ஒரு நிலைமையை இந்த கல்வி உருவாக்குது. எல்லோரும் படிக்கிறதுனால அவர்கள் கேள்வி கேட்கிற ஒரு இடத்துக்கு வராங்க. எனக்கான உரிமை எங்க அப்படிங்கிற கேள்வியை எழுப்புகிற ஒரு நிலைமை இன்றைக்கு வந்திருக்கு. அதுவும் குறிப்பா இந்த ஒரு 4 ஆண்டுகளாக, அதுவும் இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அவர்கள் வந்து சனாதன இந்துக்கு ஒரு ஆபத்து, ஒரு சனாதன இந்தியாவுக்கு ஒரு ஆபத்து நேர்ந்திருக்கிறதாக கருதுறாங்க. அதனால வந்து அவங்களுடைய ஆட்சியை தொடர முடியாது. 2047 இன்னும் ஒரு 1000 ஆண்டுகளுக்கான அடித்தளத்தை போடுவது அப்படிங்கிற அவங்களுடைய நீண்ட கால திட்டங்களை வந்து செயல்படுத்துவதற்கான ஒரு பெரும்பான்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லைன்னு கருதுறாங்க. அதனால நீங்க வந்து கிராமங்கள் தோறும் நடத்திக்கிட்டு இருந்த இந்த பரப்புரைய இளம் வயதிலேயே பள்ளி குழந்தைகள் மத்தியில அவர்களுடைய நெஞ்சத்தில் புகுத்து விட்டால், அறியாத வயசுலேயே அவங்க நெஞ்சில இந்த விஷத்தை பரவ செய்து விட்டால், நீண்ட கால அடிப்படையில இன்னும் இந்த மாணவர்கள்லாம் ஓட்டு போடுகிற இடத்துக்கு வரும் பொழுது, இன்றைக்கு 5வது 6வது படிக்கிற மாணவர்கள், 10வது படிக்கிற மாணவர்கள் நாளைக்கு வாக்காளர்களாக மாறும் பொழுது ஒரு சனாதனிகளாக வளருவார்கள். நமக்கு ஆதரவான ஒரு மனநிலையோடு அவர்கள் பள்ளியிலிருந்து வெளியேறுவார்கள் அப்படிங்கிற திட்டத்தை தான் இன்றைக்கு RSS BJP வந்து முன்வைத்து வேலை செய்கிறாங்க. அதோட ஒரு நீட்சியா தான் மேலிடத்திலிருந்து, அதாவது ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிற RN Ravi தொடங்கி கீழே இருக்கிற H ராஜா, அண்ணாமலை வரைக்கும் வந்து கல்வியில சீர்திருத்தங்கள் வேண்டும், கல்வியில மாற்றங்கள் வேண்டும். இந்தியாவில் இருக்கிற தமிழ்நாட்டுல பேசுறதுனால அவங்க தமிழ்நாடை குறி வச்சு பேசுறாங்க. ஒட்டுமொத்தமாகவே இந்தியாவினுடைய கல்வி முறையே மாற்றணும், கல்வியினுடைய பாடத்திட்டம் தொடங்கி அதனை கல்வி கற்கிற முறை வரைக்கும் எல்லாத்தையுமே மாற்றணும் அப்படிங்கிறது அவங்களுடைய குறிக்கோள். என்ன பாடத்திட்டத்தை என்ன மாற்றணும்னா, இந்த ஆய்வுபூர்வமான அறிவியல் பூர்வமான பாடம் ஒரு பக்கம் இருந்தா கூட இருக்கட்டும், ஆனா இன்னொரு பக்கம் ஆன்மீக அரசியல், ஆன்மீக பாடத்திட்டங்களை உள்ள வைக்கணும். வரலாறுங்கிற பேர்ல கற்பிதங்களையும் கதையாடல்களையும் உள்ள வைக்கணும். ராமர் கதை, சீதை கதை, ராவணன் கதை, இது போன்ற கதைகளை, நம்ம புராணங்களை, நம்ம அதை வந்து புராண கதைகள் தான் படிச்சுட்டு இருக்கோம். நம்ம ஒண்ணும் இட்டுக்கட்டி பேசல, புராணங்கள் தான் படிச்சுட்டு இருக்கோம். புராணங்கள்னா கதைகள் தான் பொருள். வெறும் கதைகளை உண்மைகளாக இந்த பாடத்திட்டத்துல புகுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதான் இந்தியாவினுடைய வரலாறு அப்படின்னு சொல்ல முற்படுறாங்க. அதை நம்பிக்கொண்டு இந்த சனாதன இந்துக்களை ஆதரிக்க வேண்டும் அப்படின்னு அவங்க வந்து நினைக்கிறாங்க. அதனுடைய செயல் திட்டமாகத்தான் இந்த கல்வி திட்டமும், ஒரு தேசிய கல்வி திட்டமும் அந்த அடிப்படையில தான் வருது. இப்ப நம்ம கிட்ட சண்டை போடுறதும் இதை செயல்படுத்துறீங்களா அல்லது உங்களுக்கு நிதி தரமாட்டேன் அப்படின்னு சொல்றதும் இந்த நெருக்கடியை ஏற்படுத்துறதுதான். எப்படி வந்து இங்க வந்து 90களுக்கு பிறகு ஒரு உலகமய தாராளமய தனியார்மயமா கொள்கை வந்து திணிக்கப்பட்டதோ, அதுபோல புதிய கல்விக் கொள்கை என்கிற பெயர்ல ஒரு சனாதன கல்விக் கொள்கை, ஒரு சனாதன சமத்துவம் இல்லாத ஒரு கொள்கையை வந்து சமூகத்தில் திணிக்க பார்க்கிறார்கள். அதான் வந்து புதிய கல்விக் கொள்கையின் வாயிலாக அவர்கள் வந்து கொண்டு வருவது. இப்ப அந்த கல்வியை தான் அந்த பெரிய ஒரு ஆயுதமாக அவங்க கையில் எடுக்கணும். பள்ளிகள்லயே இதை வந்து சின்ன வயசுலயே புகுத்தி விட்டா இதை வந்து நாளடைவுல நம்ம அறுவடை பண்ண முடியும். இன்றைக்கு அவங்களுக்கு இருக்கிற இந்த சிறிய பின்னடைவை சரி செய்து கொண்டு முன்னேறி வரலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கையா இருக்கு. அதுக்குதான் முயற்சி பண்றாங்க. ஆனா இதை வந்து திமுக புரிந்து கொள்ளாமல் ஏதோ பொத்தாம் பொதுவா பாக்குற மாதிரி ஒரு எளிய மக்கள் பாக்குற பார்வையில அவங்க இந்துக்களுக்கு ஆதரவா பண்றதுனால நமக்கு இந்த வாக்குகள் போகாம இருக்கும் அப்படிங்கிற ஒரு புரிதலை கொண்டிருப்பது ஒரு மிக மோசமான தவறான புரிதல். அதை அவர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த இடத்துல இருந்தா இதெல்லாம் அவங்க அனுமதிக்கிறாங்கிற சந்தேகம் நமக்கு வருது. அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். இது வந்து மிக மிக ஒரு மோசமான சமூகத்தை உருவாக்குவதற்கான அடித்தளமாக இது அமைந்துவிடும். பள்ளிகளுக்குள்ள அனுமதிக்கிறது வந்து அப்படி அமைந்துவிடும் அப்படிங்கிறதா இன்றைக்கு நிதர்சனமான உண்மை.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசுவோம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி.